வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா விவசாய கருவிகள் விற்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகரில் பழையபாளையம்ங்கிற ஏரியாவில் தான் இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. GS tools, GS power tools. இந்த கடையை பற்றி உள்ளே இருக்கிற பொருட்களை பற்றியும் விவசாயத்துக்கு வேலைகளை எளிதாக மிச்சம் பண்ணக்கூடிய பொருட்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய பொருட்கள் இருக்குன்னு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அப்படியே கடை ஓனர்கிட்டயே டீட்டெயில் கேட்டுருவோம். வாங்க நண்பர்களே, அப்படியே பதிவுக்கு போவோம். அப்படியே பார்த்திங்கன்னா கடை ஓனரோட ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அப்படியே டைப் பண்ணிடுவோம். தேவைப்படுற நண்பர்கள் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் என்கொயரி பண்ணுறனாலும் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு என்கொயரி பண்ணிவிட்டு நேரடியாக போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே. நிறைய பொருட்கள் இருக்குது, வாங்க பார்ப்போம்.
Welcome to TAMILSINGAM channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. இந்த கடை வந்து எங்க இருக்கு, என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிருங்க.
வணக்கங்க. அனைத்து விவசாய தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். எங்களுடைய கடை வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பவர் டூல்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஜிஎஸ் பவர் டூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் லொக்கேட் ஆகி, ஈரோட்டில் எங்கன்னா பெருந்துறை ரோடு பழையபாளையம். ஈரோடு டவுன்ல இருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் பழையபாளையம். மேபி கோயம்புத்தூர் திருப்பூர்ல இருந்து வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க கலெக்டரேட்டுக்கே போக வேண்டாம், அதுக்கு முன்னாடியே நம்முடைய ஷோரூம் இருக்கு.
சரிங்க.
எவ்ரிடே மார்னிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 o'clock open ஆகும், ஈவினிங் 9 o'clock வரைக்கும் இருக்கும். சண்டே நமக்கு வந்து ஒர்க்கிங் டே தான். சண்டே வர்ற மாதிரி இருந்தால் முன்கூட்டியே ஒரு அப்பாயின்மெண்ட், ஹாஃப் டே தான் இருக்கும், முன்கூட்டியே ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த பதிவில் வந்து விவசாய கருவிகள் பற்றி பார்க்கலான்னு இருக்கீங்க.
ஆமா,
என்னென்ன பவர் டூல்ஸ் இருக்கு, என்ன ஏதுன்னு அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிட முடியுங்களா?
ஆக்சுவலி என்ன அப்படின்னா நாங்க வந்து பவர் டூல்ஸ்ல எப்பவுமே விவசாய கருவிகள் சேர்த்து தான் பவர் டூல்ஸ் பண்றாங்க. எங்களுக்கு என்ன ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா ரொம்ப நாளாவே எனக்கு ஒரு ஆர்வம் என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு பொருளை விற்கிறோம், ஒரு லாபம் சம்பாதிக்க, அதை தாண்டி ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதா நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இன்னைக்கு வந்து விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு.
பட் இது வந்து நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தான் இப்படியே சொல்லி சொல்லி காலத்தை ஓடிடு. இதெல்லாம் இன்னைக்கு டெக்னாலஜி வந்து எங்கேயோ மாறிடுச்சுங்க.
சரிங்க.
அதாவது ஒரு 50 பேர் செய்யற வேலையை இன்னைக்கு ஒரு மிஷின் பண்ற அளவுக்கு எல்லாமே வந்துடுச்சு. பட் அந்த மாதிரி எல்லாமே நம்மளால கொண்டு வர முடியுமான்னு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எங்களால முடிஞ்ச வரைக்கும் முதல்ல என்னென்ன பண்ணிருக்கணும், ஒரு மாடி தோட்டம் வச்சிருக்கிறவங்க, ஒரு நர்சரி பண்றவங்க, ஒரு குறு விவசாயிகள், ஒரு 2 ஏக்கர் 1.5 ஏக்கரா 3 ஏக்கரா வச்சிருக்கோம், 5 ஏக்கரா வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்னென்ன இருக்குமோ அதாவது ஒவ்வொரு மாசமும் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். அது இப்ப எங்களோட பொருளை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். வாங்க நான் பேசுறதோ உங்களுக்கு பொருளை காட்டிட்டே நம்ம வந்து அப்படியே வந்து பார்க்கலாம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண ஒரு மாடி தோட்டம் பண்றவங்க இல்ல நர்சரி வச்சிருக்கிறவங்களா இருந்தா சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கு பாருங்க. இதுல மாதிரி இருக்கிறதுல என்ன அப்படின்னா, நீங்க மண்ணு வெட்டுறதா இருக்கட்டும், மண்ணு கிளறதா இருக்கட்டும், உரம் அள்ளி போடுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்டுமே வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கிறது உங்களுக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெமன் பிக்கர் சொல்லுவோம், எலுமிச்சம்பழம். இதுக்கு உண்டான வீடியோ பின்னாடி வந்துட்டு இருக்கு பாருங்க, எப்படி வருதுன்றது தெரியும். இந்த லெமன் பிக்கர் இதுல வந்து பாத்தீங்கன்னா லெமனா இருக்கட்டும், நார்த்தங்காயா இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி ஏதாவது பறிக்கிறது அப்படின்னா இதை வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பேட்டன் ரைட் ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய பப்பாயா பிக்கர். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க காப்பி ரைட்ஸ் எடுத்திருக்கிறாங்க உங்களுக்கு வந்து இந்த டிசைனிங்க்கு வந்து உங்களுக்கு.
பப்பாயா பிக்கர். சரிங்க.
ஸோ இதுல என்னன்னா இந்த மாதிரி ஒரு பிளேடு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்டியே ஏறினா கூட இது உடையாது. நீங்க எதை வச்சு அடிச்சாலும் அவ்வளவு சீக்கிரத்தை உடைக்க முடியாது.
சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹோல் எல்லாத்துலயும் மோஸ்ட்லி கொடுத்துருப்போம். இது எதுக்கு அப்படின்னா நீங்க நீளமா ஒரு பவுடர் கோட்டட் பைப்பு, ஒரு பிவிசி பைப்பு, ஒரு மூங்கில் குச்சி வச்சு தூரமா இருக்கிறத வந்து எடுக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பப்பாயா பிக்கர். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி பழம் பறிக்கிறதுக்காக தான்.
பப்பாளி பழம் பறிக்கிறது.
ஸோ இதை போட்டு விட்டுட்டு இதை நீங்க வச்சு இந்த இடத்துல சுத்துனீங்க அப்படின்னா பப்பாளி பழம் வந்து
இப்போ ஆனா ஒரு சின்ன டவுட்டுங்க. அதுல வந்து இப்போ அது ஃபுல்லா இரும்புல கொடுத்துருக்கீங்க. பழம் வந்து பெருசா இருக்கும்போது பப்பாளி பழம் பழுத்துருச்சுனாவே கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை இருக்கும். அப்ப வந்து பழத்துக்கு எதுவும் ஆகாதுங்களா?
இல்ல கூடுமான வரைக்கும் வந்து பப்பாளி பழுக்கிற ஸ்டேஜுக்கு முன்கூட்டியே மரத்துல இருந்து எடுத்துருவாங்க. அதாவது 1000த்துல ஒரு பழம் தான் அந்த கொல கொலன்னு போற ஸ்டேஜ்ல வந்து இருக்கும்.
சரி சரி.
ஸோ அந்த மாதிரி ஏன்னா அது நீங்க வேற எது வச்சு பிச்சாலும் அந்த பழம் வந்து மோஸ்ட்லி பழம் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அது வியாபாரம் சம்பந்தமா சொந்த தோட்டத்துல வச்சிருக்கோம்னா மறந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் எல்லாமே ஏர்லி ஸ்டேஜ்லயே பொறிச்சிருவாங்க.
சரி.
அது ஏதாவது 1000த்துல 1 2 இருக்கும். இதுக்குள்ள உட்கார்ந்த மாதிரி இருந்தா பாருங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கூட நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் உங்களுக்கு வந்து.
அந்த மாதிரி டைப் வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ பதிவை பாக்குறவங்க வந்து டவுட்டுக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கோசரம் தான் நம்மளே கேட்டுறது.
இல்ல கண்டிப்பா நல்லது. அது அது அதாவது இது உங்களுடைய கமாண்ட் எல்லாமே வந்து ஆரோக்கியமானதாக இருக்கட்டும். உங்களுக்கு சப்போர்ட் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்றதுக்கு, இது வியாபாரத்தை தாண்டினதுக்கு. ஏன்னா இன்னைக்கு என்னால போய் ஒவ்வொன்றும் வாங்க முடியாது. ஒரு 500 பீஸ் ஒரு இடத்துல வாங்கினா இதோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஆகுறதுங்க?
ம்.
500 உடனே விற்கமான்னு சொல்ல முடியாது. நம்மளால வர்றவங்களுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் கொடுக்குறோம்.
முடியும்.
ஸோ இதுவும் அதே மாதிரிதான் மண்ணை கிளறதுக்காக நீங்க வந்து அதாவது உரம் போட்டு வச்சிருக்கோம், டீகம்போஸ் பண்ண உரம்லாம் கை வச்சு எடுக்க முடியாது அப்படின்னா அந்த மாதிரி மண்ணை கிளறதுக்காக அந்த மாதிரி பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து.
சரிங்க. அது
ஸோ இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது இந்த கண்ணு மாதிரி நடுறது, முளை, அதாவது முளை வச்சு அதை வச்சு போடுவாங்க. அப்ப இது என்னன்னா இதை ப்ரெஸ் பண்ணோன்னு இந்த இடம் ஓப்பன் ஆகும். இதுக்கு உண்டான வீடியோ பின்னாடி வந்துட்டு இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாத்தி போட்டுட்டு அதுல வந்து இதுல நீங்க கண்ணை உள்ள போட்டு இதை மண்ணுக்குள்ள குத்திட்டு நீங்க அப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா போட்டீங்கன்னா கரெக்டா போடும்.
ம்.
அப்படியே மூடி விட்டுரும், வேறையும் மூடிடும். ஸோ அப்படி நீங்க போட்டுட்டு போறப்ப சீக்கிரமாவும் பண்ணலாம். பின்னாடியே அதுக்கு தண்ணி வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த மாதிரி வேணும். இதுல எஸ்எஸ் பைப்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து துரு பிடிக்கிறதுக்கு, ஆமா, துரு ஏறுறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி.
சீக்கிரம் துரு ஏறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரஷ் கட்டர்ல போடுறது. நான் சொன்ன இதுதான் பிரஷ் கட்டருங்கிறத தனியாக காட்டுறேன்.
பிரஷ் கட்டர். ம்.
இந்த புல்லு வெட்டுறது தான் பிரஷ் கட்டர்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதோட அக்சசரிஸ் வந்து இங்க இருக்குது. இது வந்து இந்த மாதிரி பிளேட்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 2 டீத்து சொல்லுவோம், இது வந்து 4 டீத் சொல்லுவோம். இந்த மாதிரி 80 டீத் வரைக்கும் இருக்கு.
4 டீ.
அதாவது நீங்க தட்டை இருக்கிறதுல இருந்து புல்ல இருக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து பண்ணக்கூடியது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா மண்ணை கிளறிக்கிட்டே வரும். எப்படி ஒரு பாருக்கு இன்னொரு பாருக்கு இடையில 1.5 அடி, 2 அடி, 3 அடி கேப், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பிளேட்ஸ் இந்த செட்டு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் உங்களுக்கு.
சரிங்க. இப்போ வந்து இது எந்த மிஷின்ல வேணா அட்டாச் பண்ணிக்கலாங்களா?
நம்ம பிரஷ் கட்டர்ல இருக்க மிஷின்ல அட்டாச் பண்ணணும்.
அட்டாச் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரு விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லை, சிறு விவசாயிகளுக்கு வந்து பட்ஜெட்டுங்கிறது ஒரு பெரிய இதா இருக்கும்.
பிரஷ் கட்டர்ல இல்ல, இது சிறு விவசாயிகள் தான் 6000 ரூபாய், 7000 ரூபாய், 8000 ரூபாய் உள்ள மிஷின்ல தானே போட்டு. நீங்க பெரு விவசாயிகள் போனீங்கன்னா நீங்க 80,000 ரூபாய், 1 லட்ச ரூபாய் உள்ள மிஷினை தான் நீங்க யூஸ் பண்ணணும்.
அந்த லெவல் தான் வரும்.
இதுல ஒரு 7000 ரூபாய், 8000 ரூபாய்க்கு உண்டான மிஷின்ல போட்டா அந்த மிஷினை நான் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு இருக்கிறது காட்டிக்கலாம் உங்களுக்கு வந்து.
சரிங்க. சரிங்க.
ஸோ அந்த மாதிரி பண்றதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிசர்ஸ் இருக்குங்க. இந்த சிசரை வச்சு நீங்க ஏதாவது மரத்தை வந்து கழிக்கிறது, கட் பண்றது, கிளையை கட் கவாத்து பண்றது, அந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
சிசர்ஸ் கவாத்து பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த அறத்தை பொறுத்த வரைக்கும் மரம் அறுக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு 3-4 வெரைட்டி இருக்குது. ஸோ இது வந்து ரிவர்சபிளா முன்னாடியும் இருக்கும் பின்னாடியும் இருக்கும், அந்த மாதிரி உண்டானது இருக்கிறது.
சரிங்க. பின்னாடி இருக்கும்.
ஸோ இந்த டெலஸ்கோபி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நீளமான இப்போ தேக்கு மரம்லாம் இருக்குது, அந்த மாதிரி மரம்லாம் இருக்குதுங்கிற பட்சத்துல இது நீளமா இருக்குன்னா இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதுவே கிட்டத்தட்ட 5 அடி இருக்குங்க.
ம். சரிங்க.
இதுக்கு மேல என்ன பண்ணலாம் பண்ண முடியுங்க நீங்க இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அமுத்தி பிடிச்சி இதை பண்ணீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
ஓ,
ஸோ இது வந்து இந்த அளவுக்கு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இப்போ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 அடி பக்கம் வந்துருச்சு.
10 அடி மட்டும் இது பண்ணி.
இப்போ நான் என்ன பண்றேன்னா இந்த இடத்துல கை வச்சுட்டு இந்த லாக்கை ரிமூவ் பண்ணிட்டு பண்ணுனேன்னா இங்க பாருங்க, இந்த இடம் ஓப்பன் ஆகுது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது மேல இருந்து ஏதாவது கட் பண்றது அப்படின்னாலும் கட் பண்ணலாம். சின்ன சின்ன கிளைகளை கட் பண்றது,
இப்போ தேக்கு, சந்தனம் இந்த மாதிரி மரங்கள்லாம் ஹைட் ஏறுனா ஏணி வச்சு ஏறுறதுக்கு பதிலா கவாத்து பண்றதுக்கும் யூஸ் ஆகும்.
ஆமா, அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்.
இதுவே இல்லைங்க, ஒரு நல்ல ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு கிளை மாதிரி இருக்கு, வாதர் நான் வந்து கவாத்து பண்ணி விடணும் அப்படின்னா இப்ப இந்த இடத்துல என்ன பண்றீங்கன்னா இந்த இடத்துல நாங்க என்ன பண்றோம்னா இந்த மாதிரி இங்க இருக்குது இல்லைங்களா, இந்த மெத்தட்ல இருக்கக்கூடிய ஒரு அரம் வந்து இந்த இடத்துல கொடுத்துருவோம்.
ஆமாங்க.
இதை போட்டு டைட் பண்ணி பின்னாடி வீடியோ வந்துட்டு இருக்கு பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும்.
சரிங்க.
போட்டு அறுத்தீங்கன்னா அதுல டைமோட போடும் பாருங்க. ஒரு வீடியோல 9 இன்ச்சை வந்து ஒரு நிமிஷத்துல அறுக்கும்.
ஓ,
ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் நம்ம வரும். அது அறுக்கிறது வந்து லைவாவே அறுப்போம். அது பாருங்க.
சரி சரிங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்க ஏதாவது டெலஸ்கோப்பில நீங்க ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து.
சரி.
ஸோ இந்த மாதிரி வேணும் அப்படின்னா பண்ணலாம். இதுல எல்லாமே லாக் சிஸ்டத்தோட தான் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேலே வந்து இங்க இருக்கு பாருங்க. ஓகேங்களா?
அடுத்து
ஓகே. இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்நாக்ஸ் கேச்சர், பாம்பு பிடிக்கிறதுங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இப்பெல்லாம் நம்ம வந்து வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பு இருக்கிற இடத்துல தான் நம்ம குடியிருக்கிறோம்.
பாம்பு பிடிக்கிறது.
ஸோ இருந்தாலும் இந்த மாதிரில ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. அதை எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணாமல் நம்ம சேஃபாக கொண்டு விடணுமோ அதை மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இந்த லாக்கை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இது ஓப்பன் ஆகிடும். ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 to 5 அடி இருக்கனால பயம் இல்லாமலையும் நீங்கள் வந்து பிடிக்கலாம் உங்களுக்கு வந்து.
5 அடி.
ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பிடிக்கிறது மீன்ஸ் என்னன்னா, இங்கே பாருங்க இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணலாம்னா இதில் பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கும்.
இது அது ஒரு டெமோ காமிச்சிக்கோங்க. அது பாம்புக்கு வந்து எந்த அடி காயம் கீயம் ஆகாதா?
ஓகேங்க, அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது அது. ஸோ இதை பிடிச்சிட்டு யாராவது வர்ற வரைக்கும் நீங்க நிக்கணும்ல கிடையாது.
சரி சரிங்க.
இங்க லாக் இருக்கு, இந்த லாக் போட்டு விட்டு கீழே வச்சீங்கன்னா அது வாய் கவுன மாதிரி அப்படியே தான் இருக்கும். அப்போ யாரோ ஒரு ஃபயர் சர்வீஸ்க்கோ யாராவது ஒருத்தருக்கு சொல்லி விட்டு பக்கத்துல யாரோ ஆம்பளைங்க இருந்தாங்கன்னா கூப்பிட்டு ஒரு சாக்கில் பிடிச்சி கொண்டு எங்க கொண்டு பத்திரமா விடணுமோ அங்க வந்து விட்டுறலாம்.
லேடிஸ் கூட இதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது இது வந்து பாம்பு தானு இல்லை, ஒரு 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 காணுக்குள்ள டிச்சு போற இடத்துக்குள்ள ஒரு எலி கிளி செத்து கிடக்குது, நம்ம கை வைக்க முடியாத இடம் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. வேற எதுனாலும் நீங்க அதை பிடிச்சி தூக்கி கொண்டே போய் வெளியே போடுறதுக்கு அந்த மாதிரி இடத்துல வந்து பாத்துக்கலாம். மேல உயரமான இடத்துல சந்துக்குள்ள எல்லாம் பாம்பு போய் மாட்டிக்கிட்டு நிக்கிற இடமா இருக்கலாம். வேற எது மாதிரி இருந்தாலும் நீங்க உங்களுக்கு பயப்படுற மாதிரி இருந்தால் அதை வந்து பிடிச்சி வந்து நீங்க எடுக்கிறதுக்கு வந்து இதை வந்து தாராளமா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அது இல்லாம இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு இருக்கு பாருங்க. இது ஒரு அட்டாச்மெண்ட், இங்க தெரியுது கலப்ப மாதிரி இருக்கிறது, இது ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கிறது உங்களுக்கு வந்து. பட் ஒரே மிஷின் தான் ரெண்டுலையும் போட்டு காமிச்சிருக்கோம் நம்ம வந்து. இதுல ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா நம்ம சும்மா இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு கொஞ்சம் மழை பெஞ்சிருக்க ஈரத்துல ஓட்டிட்டு போனோம் அப்படின்னம்னா புல்லெல்லாம் அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு வந்துடும்.
அது
ஸோ அது அடுத்த வெயிலுக்கு அது அப்படியே செத்து அதுவே உரமாயிடும்.
களை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அருமையா இருக்கும்.
களை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க மண்ணை கிளறி விட்டு உழவு பண்ற மாதிரி பண்றதுனாலும் அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து.
இப்போ இது வந்து சேறு நிறைஞ்ச பகுதிகளில் இந்த கருவி யூஸ் பண்ண முடியுங்களா?
இல்ல எதுக்கு அப்படின்னா இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மழை வந்துச்சுன்னா ஒரு உழவு ஓட்டி விட்டுருவோம்.
ம்.
அப்பதான் அந்த வந்து களைக்கொல்லி அடிக்காம நம்ம வந்து அந்த களையை வந்து கட்டுப்படுத்துவோம். அடுத்த 2 நாள் வெயில் அந்த களை வந்து செத்து போயிடும். செத்து அது அப்படியே உரமாவும் போயிடும் நம்ம. ஸோ எந்த அளவுக்கு நீங்க களைக்கொல்லி அடிக்க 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 மண் வந்து மலடாயிடுதுன்றாங்க, மண்ணோட தன்மை வந்து இழந்துருது. அப்ப இப்ப நம்ம கடலை போட்டுருக்க அந்த மாதிரி இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 அடி 2 அடி கேப் வரைக்கும் விட்டு கூட போடுறோம் பாத்திக்கிறேன்.
ம்.
அப்ப இதை நம்ம ஓட்டிட்டு போறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த மண்ணை வந்து நல்லா கிளறி விடும்.
கிளறிக்கலாம்.
ஸோ மண்ணை வந்து அந்த மாதிரி பண்றது. சில களைகள் வந்து பாத்தீங்கன்னா படர்ந்து இருக்கும், சில செடி கொடி மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை நாங்க மழை வந்துருச்சு இல்லைன்னா இதுலயே நம்ம அமுத்திட்டு போயிட்டு ஏதாவது சின்ன தோட்டம் மாதிரி என்ன காய்கறி பயிரிடுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கூட இதை உழவு மாதிரி போட்டு கூட அதுல நீங்க வந்து தக்காளியை போடுறதோ கீரையை போடுறதோ அந்த மாதிரி இதுக்கு கூட நீங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து.
ஆமாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம அந்த மாதிரி பார்த்தோம். இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழி போடுறது. இந்த குழி போடுறது வந்து ஃபென்சிங் கம்பி வேலி போடுறவங்களா இருக்கட்டும், இல்லை நீங்க மரம் நடுறவங்களா இருக்கட்டும், சிலர்லாம் இந்த ரோட்டு ஓரத்தெல்லாம் கச்சி கொடியெல்லாம் நடுறதுக்கு கூட போடுறாங்க, போட்டு கடப்பாரை போட்டு குத்திக்கிட்டு அதை டேமேஜ் பண்ணிட்டு இருக்க.
குழி போடுறது.
இதுக்கு வந்து இந்த மோட்டர் வந்து மேனுவலா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ட்ராலி டைப்ல இருக்கு.
ஓகேங்களா? இப்போ இதுல என்ன பண்ணுவோம்னா கீழே வந்து இந்த பிட்டப் மாட்டிடுவாங்க.
ஓ.
மாட்டிட்டாங்கன்னா ஒரு ஒரு குழியா இப்போ எடுக்கையில மண்ணை வெளியில எடுத்து வீடியோ பின்னாடி வந்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி போட போட உங்களுக்கு வந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல நீங்க வந்து 80 குழி கூட போட்டுக்கலாம்.
ஒரு மணி நேரத்தில்.
அது எந்த சைஸ் போடுறீங்கிறத வச்சுதான் வந்து நம்ம வந்து
இது வந்து டீசல் டேங்குங்களா இல்லை பெட்ரோல்?
பெட்ரோலுக்கு பெட்ரோல், அதாவது பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பெட்ரோல் யூஸ் பண்றது, ஸோ அதாவது வைப்ரேஷன் இல்லாம இருக்கும், ஸ்மூத்தா இருக்கும்.
பெட்ரோல். ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிரஷ் கட்டர். இந்த பிரஷ் கட்டர் தான் நான் சொன்னேன் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னாடி சில அக்சசரிஸ்ல காட்டினேன் இல்லைங்களா?
ஆமாங்க.
இதை வந்து தோல்ல மாட்டிட்டு இதுதான் அந்த ஹைவேல எல்லாம் யூஸ் பண்றாங்க. நீங்க வந்து இந்த மாதிரி இதுக்கு ஒரு பெல்ட் கொடுத்துருவாங்க, இதை உங்க தோல்ல மாட்டிக்கலாம்.
சரி சரிங்க.
இந்த மாதிரி தோல்ல மாட்டிட்டோம் அப்படின்னோம்னா இந்த மாதிரி நம்ம போட்டு வந்து யூஸ் பண்றதுக்கு வந்து அடிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து புல்லு வெட்டுறதுல இருந்து பாத்தி போடுறதுல இருந்து மண்ணை கிளறி விடுறதுல இருந்து ஒரு 8-9 அக்சசரிஸ் வந்து இதுல தட்டை இருக்கிறதுக்கு யூஸ் பண்றது.
புல்லு வெட்டுறதுலேருந்து. சரிங்க.
நான் சொல்ற எல்லாமே வீடியோ பின்னாடி வந்துட்டு இருக்கு. 4-5 வீடியோ எப்படி வருதுங்கிறதையும் வந்து பாத்துங்க. இங்க கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட், ஆன் ஆஃப் இது எல்லாமே வந்து இருக்குது.
சுவிட்சு,
அது கூட அந்த ஒரு நரம்பு வந்து வந்துடும், புல்லு வெட்டுறதுக்கு உண்டான அந்த நரம்பு வந்து வந்துடும்.
நரம்பு,
இந்த மாதிரி இதே இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ட்ராலி டைப்பும் இருக்குங்க.
ட்ராலி டைப் இருக்குங்களா?
ஆமா, ட்ராலி காட்டுறேன் பாருங்க.
ம். இது ட்ராலி டைப்புங்க.
ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவும் அதே மாதிரி தான் புல்லு வெட்டுறது, களை எடுக்கிறது, பிரஷ் கட்டர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தள்ளிட்டு போய் நம்ம பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எது வேணாலும் இதோட வீடியோவும் வந்துட்டே இருக்கு பாருங்க. இது இந்த மாதிரி யூஸ் பண்றது அப்படின்னா நீங்க தாராளமா வந்து இந்த மாதிரி வேணும்னாலும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அது இல்லாம இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம நார்மலா வந்து பாத்தீங்கன்னா மருந்து அடிக்கிறதுக்காக யூஸ் பண்றோம். மருந்து அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் நம்ம. இருங்க, அதை எடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஓகே தானே?
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு. ம்.
ஓகே. நம்ம ஏன்னா மருந்தடிக்க சொன்னா இதுதான் எல்லாத்துக்கும் அந்த ஞாபகத்துல வரக்கூடிய முதல்ல மாட்டிக்கிட்டு இதுல வந்து உங்களுக்கு 18 லிட்டர், 20 லிட்டர், 25 லிட்டர் அந்த மாதிரி வரும். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இன்னைக்கு டெக்னாலஜி மேல வர்றதுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு யூட்டிலைஸ் யூசேஜஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப நல்லாவே தெரியும், எந்த இலையிலையும் தண்ணி ஒட்டவே ஒட்டாதுங்கிறது எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயம். மருந்துங்கிறது ஒரு வாட்டர் பேஸ்டு தான். ஸோ அப்போ நம்ம கலந்து அடிக்கிறப்பனா அது மேல பட்டு இமிடிட்டா உருண்டு கீழே போய் மண்ணுல தான் வந்து அது வந்து விழுந்துடுது.
ம்.
ஸோ அதுக்கு அட்வான்டேஜஸ் இந்த மாதிரி மிஸ்ட் ஸ்ப்ரேயர்னு இருக்கிறது. இந்த மிஸ்ட் ஸ்ப்ரேயருங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இப்பெல்லாம் கொசு மருந்து அடிச்சுட்டு வராங்க பாத்தீங்களா?
மிஸ்ட் ஸ்ப்ரே.
இப்ப இந்த கொசு என்ன பண்ணா ஒரு புகை மாதிரி அந்த இடத்தையும் முழுசா சூழ்ந்துரும்.
ஆமாங்க.
ஸோ இது தண்ணியை வந்து புகை மாதிரி ஒரு காட்டுக்குள்ள நீங்க அடிக்கிறப்ப என்னன்னா அந்த புகை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 30 to 40 second ஒரு நிமிஷம் அந்த இடத்துல இருந்தாலும் அந்த பூச்சி எப்படியாவது ஒரு இடத்துல இறந்துரும். இப்ப இதுல அடிக்கல என்ன ஆகும், தண்ணி வந்து ஒரு பனி மாதிரி போய் அதுல படுறதுக்கு இது வந்து புகை மாதிரி போய் முழுசா அந்த இடத்த மூடுறப்ப ஸோ குறைஞ்சபட்சம் 90% ஆஃப் அந்த பூச்சிகளை வந்து அது வந்து கொன்றும். ஸோ அப்போ இது பண்றப்ப உங்களுக்கு நேரமும் மிச்சமாகவும் நீங்க அடிக்கிற மருந்தோட யூட்டிலைசேஷனும் கரெக்டா இருக்கும்.
சரி சரிங்க.
ஸோ இதுக்கும் இதுக்கும் இதுதான் வித்தியாசம்.
வித்தியாசம்.
ஒருவேளை நல்லா வந்து கேப் உள்ளது இருக்கு, தண்ணி போய் நல்லா அண்டிக்கிற மாதிரி இடமெல்லாம் இருக்குன்னா இது ஓகே ஆகும். பட் இலை தலையில அடியில எல்லாம் போய் சிக்கிற இடத்துல குறுத்துக்கிட்டு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிஸ்டில் அடிச்சீங்க அப்படின்னா அந்த ஒரு தடவை அடிச்சக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
இதுதான் பெஸ்ட்டு.
செய்யற வேலையை வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி சரி.
அதுதான் உங்களுக்கு அதோட அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் அதோட இது. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம விதையெல்லாம் ஏதாவது போடணும் அப்படின்னம்னா இதுக்குள்ள சீடு போடல, கடல்ல நடுறது, கடலை போடுறது, இல்ல வேற எந்த மாதிரி இதெல்லாம் போடுறீங்கன்னா இப்போ இது ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு இடையில வந்து 6 இன்ச்சு 4 இன்ச்சு கேப் வரும்.
விதை போடும் கருவி.
இங்க பாருங்க, இதை வந்து நான் வந்து ஜஸ்ட் இதை திறந்தேன் அப்படின்னா இதை அமுத்துனா திறக்கும். ஒரு ரவுண்டு சுத்தில முதல்ல இது திறக்கும், அடுத்த ரவுண்டு சுத்தில இது திறக்கும், அடுத்த ரவுண்டு சுத்தி. அப்ப ஒவ்வொரு கேப்புக்கு இடையில அதை அப்படியே போட்டு அது மண்ணு மூடிக்கிட்டே வந்துடும்.
மூடிட்டே வந்துடும்.
இதுக்குள்ள வந்து சீடு வந்து போட்டுக்கலாம். இதுக்குண்டான வீடியோ பின்னாடி வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும்.
இதுல வந்து என்னென்ன மாதிரி சீடு போட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க.
இப்ப நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா கடலை போடுறது, தட்டைப்பயிர் போடுறது, இந்த மாதிரி என்னென்னாலும் வந்து தனித்தனி பயிரா நீங்க போட முடியுமோ அந்த மாதிரி உண்டானதுக்கு எது வேணாலும் நீங்க வந்து இதுல வந்து போட்டுக்கலாம்னு வச்சுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி பண்றது.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.